ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
தெரிவை மக்கள் செல்வம் பொது திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா, நம்மையெல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவனுக்கு அரோகரா. வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா வேல்வேல் முருகா வடிவேலா. தெரிவை மக்கள் செல்வம் உரிமை மிக்க உண்மை தெரிவதற்கு உள்ளம் உணராமுன் சினம் மிகுத்த திண்ணர் தனி வளைத்து வெய்ய சிலுகு தைத்து வன்மை சிதையாமுன் பறவை புக்கு தொய்யும் அரவணைக்குள் வைகு பரமனுக்கு நல்ல மருகோனே. பழுதில் நின்றல் சொல்லி எழுதி நித்தம் உண்மை பகர்வதற்கு நன்மை தருவாயே. இருகிரிக்கள் உள்ள வரைகடிக்கும் என்னும் இடியும் மொய்த்ததென்ன எழுசூரை எழுகடற்குள் உள்ளும் முழுகுவித்து விண்ணுள் இமயவர்க்கு வன்மை தருவோனே. அறிவை பக்கமுய்ய உருகி வைக்கும் ஐயர் அரிய மிக்க உண்மை அருள்வோனே. அறிவினுக்குள் என்னை நெறியில் வைக்க வல்ல அடியவர்க்கு நல்ல பெருமாளே. வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா வேல்வேல் முருகா வடிவேலா. பறவை புக்கு தொய்யும் அரவணைக்குள் வைகு பரமனுக்கு நல்ல மருகோனே. பழுதில் நின்றல் சொல்லி எழுதி நித்தம் உண்மை பகர்வதற்கு நன்மை தருவாயே. அடியவர்க்கு நல்ல பெருமாளே. வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா வேல்வேல் முருகா வடிவேலா. வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா வேல்வேல் முருகா வடிவேலா. வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோகரா.
பாடல் எண் ஆயிரத்து நூற்றி எழுபத்தி நான்கு. தெரிவை மக்கள் என துவங்கும் பொது திருப்புகழ். தெரிவை மக்கள் செல்வம் உரிமை மிக்க உண்மை தெரிவதற்கு உள்ளம் உணரா முன். தெரிவை மனைவி, மக்கள் குழந்தைகள், செல்வம் சொத்துக்கள், உரிமை மிக்க உண்மை தெரிவதற்கு உள்ளம் உணராமுன். இவைகளுடைய உரித்தாகும் தன்மை எவ்வளவினது என்னும் மிக்க உண்மை நின்ற உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று என் உள்ளம் உணர்ந்து கொள்வதற்கு முன்பாக, அதாவது என்னுடைய குழந்தை பருவத்திலேயே சினமிகுத்த திண்ணர் தனிவளைத்து வெய்ய சிலுகு தைத்து வன்மை சிதையாமுன். சினமிகுத்த திண்ணர் கோபம் மிகுந்தவரும் வலிமை வாய்ந்தவர்களுமான ஐம்புலன்களும் என்னை தனி வளைத்து தனிப்பட வைத்து வளைப்பதனால் வெய்ய சிலுகு தைத்து கொடிதான துன்பக் குழப்பங்கள் வந்து என்னை அழுந்த பொருந்த வன்மை சிதையாமுன் என்னுடைய சக்தி அழிபடுவதற்கு முன்பாக, பிரபஞ்ச விஷயங்கள் என்னை பீடித்து அழைப்பதற்கு முன்பாக, என் அறிவு உலக விஷயங்களிலே இடுவதற்கு முன்பாக என்னுடைய குழந்தை பருவத்திலேயே பறவை புக்கு தொய்யும் அரவணைக்குள் வைகு பரமனுக்கு நல்ல மருகோனே. பறவை புக்கு தொய்யும் திருப்பாற்கடலிலே புகுந்து துவட்சி உறுகின்ற அரவணைக்குள் வைகு பாம்பனையிலே பள்ளி கொண்டிருக்கும் பரமனுக்கு நல்ல மருகோனே, பரமனாம் திருமாலுக்கு நல்ல மருமக பிள்ளையே. பழுது இல் நிற்சொல் சொல்லி எழுதி நித்தம் உண்மை பகர்வதற்கு நன்மை தருவாயே. பழுது இல் நின் சொல் குற்றமென்பதே இல்லாத நினது சொல்லை தேவார பொன்மொழிகளை சொல்லி சொல்லுவதற்கும் எழுதி எழுதுவதற்கும் நித்தம் உண்மை பகர்வதற்கு நாள்தோறும் உண்மையே பேசுவதற்கும் வேண்டிய நன்மை தருவாயே, நற்குணத்தை நீ எனக்கு தந்தருளுக. அல்லது குற்றமில்லாத உன்னுடைய சொல் திருப்புகழ்களை சொல்லி எடுத்துக் கூறி அவைகளை வசனமாகவோ பாட்டாகவோ எழுதி நாளும் உண்மையே பேசும்படியான நலத்தை நல்ல வாழ்வை தந்தருளுக. இருகிரிக்குள் உள்ளவரை தடிக்கு மின்னும் இடியும் மொய்த்ததென்ன எழு சூரை. இருகிரிக்குள் உள்ளவரை கிரௌஞ்சகிரி எழுகிரி என்னப்பட்ட இரு வகை மலைகளிலே வாசம் செய்திருந்த அசுரர்களையும் தடிக்கு மின்னும் மிக்கு எழும் மின்னலும் இடியும் மொய்த்ததென்ன வரு சூரை இடியும் நெருங்கி வருவது போல் போர்க்கு எழுந்து வந்த சூரனையும் எழு கடற்குள்ளும் முழுகுவித்து விண்ணுள் இமையவர்க்கு வன்மை தருவோனே. ஏழு கடல்களிலும் முழுகும்படி தள்ளி விண்ணுலகத்திலே தேவர்களுக்கு பலத்தை தந்தவனே. அறிவை பக்கம் உய்ய உருகி வைக்கும் ஐயர் அரிய மிக்க உண்மை அருள்வோனே. அறிவை பக்கம் உய்ய உருகி வைக்கும் ஐயர் உய்ய அறிவை பக்கம் உருகி வைக்கும் ஐயர் உலகம் உய்ய. அறிவை பார்வதி தேவியை பக்கம் இடது பக்கத்திலே உருகி அவளது தவத்துக்கு இறங்கி வைத்துள்ள ஐயர் சிவபெருமான் அரிய மிக்க உண்மை அருள்வோனே, அறியும்படி சிறப்புற்ற உண்மை பொருளை உபதேசித்தவனே. அறிவினுக்குள் என்னை நெறியில் வைக்கவல்ல அடியவர்க்கு நல்ல பெருமாளே. அறிவினுக்குள் என்னை என்னை ஞான நிலையிலே ஒழுங்கான வழியில் வைக்கவல்ல பெருமாளே, அடியார்களுக்கு நல்ல பெருமாளே, அல்லது என்னை ஞான நிலையிலே ஒழுங்கு நெறியிலே வைக்கவல்ல அடியவர்களுக்கு நல்ல பெருமாளே, உனது திருப்புகழ்களைச் சொல்லி எழுதி அவைகளை வசனமாகவோ பாட்டாகவோ எழுதி நாளும் உண்மையே பேசும்படியான நலத்தை நல்ல வாழ்வை தந்தருளுக.
ஓம் சரவண பவ.
ஓம் சரவண பவ. ஓம்.